அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு 40 வருஷமாக ஹஜ்ஜு, தொழுகை, நோன்பு ஏற்றுக்கொள்ளாத ஒரு தீமை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெரும் பாவங்களிலிருந்தெல்லாம் நம்மளை அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிதா ரப்பி ரிதல் வாலிதைனி சுக்த ரப்பி சுக்தல் வாலிதைனி அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி 40 வருட காலமாக ஹஜ் செஞ்சது, நோன்பு வைச்சது, தொழுதது, இன்னும் பல நன்மையான காரியங்கள் செய்ததெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படாத மிகப்பெரிய தவறை பார்க்கக்கூடிய இந்த தலைப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மளை படைத்த நோக்கமே வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித சமுதாயத்தும் ஜின்னு சமுதாயத்தினர்களையும் அவனுக்கு இபாதத் செய்வதற்கே தவிர நம்ம படைக்கப்படவில்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகின்றார். அப்போ நம்முடைய இபாதத்துகள் எல்லாமே, நம்முடைய நோக்கமே, நம்முடைய வாழ்க்கையே அல்லாஹ்வை நம்ம வணங்குவதற்கு. நம்ம தொழுதுட்டோம், ஃபஜ்ர் தொழுதுட்டோம், நம்ம நேராக போகின்ற பொழுது துவாவோடு பள்ளியிலிருந்து வெளியே போகின்ற பொழுது இடது காலை வச்சு நம்ம போகிறது, அது ஒரு இபாதத்து. வலது காலில் செருப்பை நம்ம போடும்போது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இப்படி ஒவ்வொரு விஷயமும் வீட்டுக்குள்ளே போகும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று சொல்லி வலது காலை எடுத்து வச்சு போவது. இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம தீனுடைய மாகூலில் துவாவோடு போனோம்னு சொன்னால் நம்முடைய காலை எழுந்தவுடனிருந்து இரவு படுக்கிற வரையும் நம்ம இபாதத்து செஞ்ச கூலி அல்லாஹ் நமக்கு வழங்கி விடுவான். அது மாதிரி தாய்மார்களும் காலையில் எழுந்தவுடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாத மா அமாத்தனா வ இலைஹி நுஷூர் துவா ஓதி எழுந்து அவங்க வெளியில எல்லாம் கூட்டும்போது சீமாரை வலது கையில் எடுத்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்லி வீட்டுகளை சுத்தம் பண்ணுவது, தொடப்ப எடுத்து சுத்தம் பண்ணுவது, இப்படி அவங்களுடைய ஒவ்வொரு செயலும் அல்லாஹுடைய துவாவோட வலதுபுறமாக பிஸ்மியோட நம்ம ஆரம்பிக்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய வாழ்க்கை பூராவுமே நம்ம இபாதத்தில் கழித்த நன்மை அல்லாஹ் எழுதுகிறான். இதுதான் நம்முடைய அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய படைத்த நோக்கம் அழகான முறையில் நம்மெல்லாம் புனிதமான துல்காதா, ஹஜ்ஜு மாதம், சிறப்பான மாதங்கள் எல்லா நாட்களுடைய சிறப்புகளும் அடையலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க அழகான ஒரு மாதத்திலே இபா செய்யக்கூடிய நாட்களை இருக்கிறோம். ஹாஜி பெருமக்கள்லாம் ஹஜ்ஜுக்கு சென்று கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹ் அவங்களுடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்வாயாக. அந்த பாக்கியத்தை நமக்கும் அல்லாஹ் தருவானாக. இன்னும் ஹஜ்ஜு மாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ஹஜ்ஜுடைய மாதம் வந்த உடனே அதிகமான மாதத்தை கண்ணியம் செய்யக்கூடியவங்களாக, இபா செய்யக்கூடியவங்களாக, குறிப்பாக நாமெல்லாம் குர்பான் கொடுக்கக்கூடியவங்களாக நாமெல்லாம் ஒவ்வொருவர்களும் எப்படியாவது அந்த சுன்னத்தான இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சுன்னத்தான வழிமுறைகளை நம்ம எடுத்து அந்த குர்பான் கொடுக்கக்கூடியவங்களாக நம்முடைய வாழ்க்கையில் வரவேணும். அப்படிப்பட்ட மாஹூலெல்லாம் நல்ல வாழ்க்கை, அல்லாஹ்வுக்கு இபா செய்யக்கூடிய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் கபூலாக்க வேணும். ஆனால் மாலிக் இப்னு தீனார் அவங்களுடைய வரலாறு வந்து ஒரு நிகழ்ச்சி நம்ம எல்லாம் இப்போ தெரிய இருக்கிறோம். அவங்களுடைய வரலாறு வந்து ஒரு நிகழ்ச்சி எடுத்து நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. அந்த அவங்களுடைய சம்பவத்திலிருந்து ஒரு சம்பவம் வருகிறது. மாலிக் இப்னு தீனார் நம்மெல்லாம் அறிவோம், மிகப்பெரிய வலியுல்லா இறைநேசர். அவங்க ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. ஹஜ்ஜுக்கு போய் எங்கெல்லாம் ஹஜ்ஜு பார்த்தோம்னா அப்படியே லட்சக்கணக்கான ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜு செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய உள்ளத்தில் ஒரு யோசனை வருது, அல்லாஹ்வே எல்லோருடைய ஹஜ்ஜை நீ ஒப்புக்கொள்வியா, இல்லை யாராவது ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்படாதவர்களும் இருப்பாங்களா அப்படின்னு அவங்க சந்தேகத்திலேயே அப்படியே இருந்து தூங்கி விடுகின்றார்கள். தூங்கி உடனே அவங்க கனவுல வருது, எல்லாருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஒப்புக்கொண்டான். இல்லா ரஜுலுன் வாஹிதுன், ஒரு நபருடைய ஹஜ்ஜை தவிர ஒருத்தருடைய ஹஜ்ஜை நாம் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு கனவுல பார்த்தோன்னு அப்படி முழிக்கிறாரு. என்னடா இப்படி ஒரு கனவு வந்துட்டுமே வந்துருச்சேன்னு சொல்லிட்டு அப்படியே இருக்காரு. மறுநாளும் அதே மாதிரி தூங்குறாரு. மறுபடியும் மறுநாளும் அதே மாதிரி கனவு வருது. மூணாம் நாளும் அப்படி படுக்கிறாரு. மூணாம் நாளும் அதே கனவு அவங்களுக்கு வருகிறது. ஆனால் மூணாம் நாள் வருகின்ற பொழுது அந்த நபரை அந்த கனவுல தெளிவான முறையில் அல்லாஹ் காமிச்சு கொடுக்குறான். அதாவது பல்ஹ் என்று சொல்லக்கூடிய முகமது ஹாரூன் பல்ஹி அவங்க குராசா நாட்டை சேர்ந்தவங்க, ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்களுடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படாது, இவங்களுடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படாது. இவங்க வந்து ஹாரூன், முகமது ஹாரூன் பல்ஹி குராசா நாட்டை சேர்ந்தவங்க, இவங்களுடைய ஹஜ்ஜு மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்படியே அதை கனவு பார்த்த உடனே அவங்கள தாங்க முடியல. இறைநேசர் தானே, இறைநேசர்களுக்கு மிகவும் பற்றுள்ளவங்க, தீன் மீது அதிக அளவற்ற பற்றுடையவங்க. ஒருத்தருடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படலான்னு சொன்னால் அது என்ன தவறு, என்ன அது ஹஜ்ஜு, அது அவங்களுடைய போய் நம்ம வந்து கேட்டு அவங்க என்ன தவறை நம்ம வந்து சரி பண்ணி விடலாம், அல்லாஹ் துவா செய்யலாம்னு சொல்லி தேடி போகிறாங்க. தேடி போனால் கிடைக்க மாட்டேங்குது. அந்த கூட்டத்தில் கிடைக்குமா? ஹாஜிகளுடைய லட்சக்கணக்கான மக்கள் அப்படியே போகிறாங்க. போகக்கூடிய ஹஜ்ஜு செஞ்சுட்டே இருக்கும்போது அவங்க கேட்டே இருக்கிறாங்க. கேட்கும்போது குராசா ஹாரூன் பல்கி, முகமது ஹாரூன் பல்கி குராசா நாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்களா, ஏதாவது கூட்டத்தில் இருக்காங்களா அப்படி அவங்களுக்கு செய்தி கிடைக்கிறது. செய்தி கிடைச்ச உடனே அந்த கூட்டத்தில் போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி முகமது ஹாரூன் பல்கி அவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோன்னா, அதான் அங்கே இவங்களை பற்றியே கேட்குறீங்க, இவங்க வருஷம் வருஷம் ஹஜ்ஜு செஞ்சுட்டே இருக்காங்க, வருஷம் வருஷம் ஹஜ்ஜு செஞ்சுட்டே இருக்காங்க, ஏதாவது அங்கே தொழுதுகிட்டே இருப்பாங்க, ஹஜ்ஜு செஞ்சுட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆளை காட்டுறாங்க. அவங்க மாலிக் இப்னு தீனார் அவங்களும் அவங்க சந்திக்கிறாங்க, பக்கத்துக்கு போகிறாங்க. போன உடனே அவங்க எதிர்பார்த்ததை விட ஒரு சித்தமான ஒரு பதில் வருது. முகமது ஹாரூன் பல்கி மாலிக் இப்னு தீனாரை பார்த்து சொல்கிறாங்க, உங்களுடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லி கேட்கத்தானே வர்றீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி அவங்க கேட்ட உடனே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. மாலிக் இப்னு தீனார் அவங்க, ஏன்னா நம்ம கேட்கக்கூடிய அந்த கேள்வி அவங்களே அந்த பதிலை சொல்லி ஆச்சரியத்தில் ஆக்கிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு, ஆமாங்க அதுக்கு தான் வந்தாங்க, என்ன உங்களுடைய ஹஜ்ஜு கபூலாகாமல் இருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, நான் வருஷம் வருஷம் அல்லாட்ட இடத்துல நான் முகமது ஹாரூன் பல்கி அவங்க சொல்கிறாங்க, அல்லாவுடைய இந்த ஹஜ்ஜு கபூலாகணுமேன்னு சொல்லி வருஷம் வருஷம் நான் ஹஜ்ஜுக்கு வந்து வந்து அல்லாஹ் துவா செஞ்சுட்டே இருக்கிறேன், 40 வருஷமாக செய்கிறேன், 40 வருஷமாக நோன்பு வைக்கிறேன், 40 வருஷமாக நான் தொழுகிறேன், எல்லா காரியங்களும் நன்மையான காரியங்கள் செய்துட்டே இருக்கிறேன், என்னுடைய ஹஜ்ஜெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேங்கிறான். இருந்தாலும் நான் அல்லா இடத்துல எப்படியாவது அல்லாஹ் நெருங்கணும், நம்முடைய தௌபா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும் என்பதற்காக வேண்டி நான் விடாமல் முயற்சி செஞ்சுட்டே 40 வருஷமாக இப்போ ஹஜ்ஜு 40 வருஷம் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே மிகவும் அதிர்ச்சி அடைந்த மாலிக் இப்னு தீனார் அவங்க, என்ன இப்படி ஒரு பாவத்தை செஞ்சீங்க, என்ன பாவம் ஆச்சரியமாக கேட்குறாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இன்னல்லாஹ் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் அனைத்தும் மன்னிக்கூடியவனாக இருக்கிறான், இரக்க முடிவனாக இருக்கிறான், அடியாருடைய பாவமெல்லாம் மன்னிக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி இருந்து உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படாமல் இருக்குதே, இவ்வளவு மன்னிக்கப்படாமல் 40 ஹஜ்ஜுகளை நீங்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படாமல் செஞ்சுட்டே இருக்கிறீங்க, அதுவும் நீ விடாமல் அல்லாஹ்வுடைய தௌபாவை ஏற்று தௌபா அல்லாஹ் கபூலாக்க வேண்டுமே என்று நினச்சி நினச்சி செய்கிறீங்களே, அப்படி என்ன பெரிய தப்பு செஞ்சீங்க? அப்போ தான் முகமது ஹாரூன் பல்கி கொராசா நாட்டை சேர்ந்த அவர் சொல்லுவார், மாலிக் இப்னு தீனார் அவங்களே, நான் 40 வருஷத்துக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு குடிகாரனாக இருந்தேன், எல்லா பாவம் செய்யக்கூடியவனாக இருந்தேன். ஒரு நாள் நோன்பு காலத்தில், நோன்பு எல்லோரும் ஊர் பூரா நோன்பு வச்சு இறைவனை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நான் வீட்டுக்கு நான் தண்ணி அடித்து நான் மது அறிஞ்சு போதையோடு நான் வீட்டுக்கு போகும்போது என்னுடைய தாய் அழுதுகிட்டே என்னை சத்தம் போட்டாங்க. ஏப்பா, அழகானது ரமலான் மாதத்திலே நீ இப்படி மதுவை அறிந்து விட்டு நோன்பு வைக்காம இப்படி பாவம் செய்து அழிந்து போகிறாயே என்று என்னை சபித்து கொண்டு திட்டி கொண்டிருந்தா. நான் அந்த போதையின் காரணமாக என்ன செய்வேன்று தெரியாமல் கோபத்தினால என்னுடைய தாயை அப்படியே நான் சமையல் அறையில் தள்ளிவிட்டேன். என்னுடைய தாய், என்னை சுமந்து பெற்றெடுத்த என்னுடைய தாய் அந்த சமையல் அறையிலேயே போய் அப்படியே தீயிலேயே விழுந்து எரிந்து அப்படியே இறந்து போய்விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதிலிருந்து நான் எல்லா தவறுகளையும் நான் விட்டுவிட்டு, என்னுடைய மதுவெல்லாம் நான் விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தௌபான் பக்கம் வந்துவிட்டேன். வருடம் வருடம் ஹஜ் செய்து கொண்டிருக்கிறேன், வருடா வருடம் நோன்பு நோட்டு கொண்டிருக்கிறேன், ஐவேளை தொழுது கொண்டிருக்கிறேன். என்னுடைய பாவத்தை தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேங்கிறானே என்ற ஆதங்கத்திலே தான் நான் இப்போதும் ஹஜ் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கதறி கதறி அழுது இபாதத்திலே மூழ்கிவிட்டார். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த ஒரு கவலையான அந்த செய்தி மாலிக் இப்னு தீனாருடைய வரலாறு இருந்து நாம் எல்லாம் பார்க்கிறோம், சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மாலிக் இப்னு தீனார் அதிர்ச்சியாகி அழுது அவங்க அப்படியே அல்லா இடத்திலே முறையிடுகின்றார். அவங்க மிகப்பெரிய வலியுள்ள மகான், அவங்க துவா அல்லாஹ் கபூலாகக்கூடிய மகானா, அந்த அளவுக்கு மகான். ஹஜ்ஜு காலத்திலே அவங்க இறைவனிடத்திலே அவங்க துவா செய்கிறாங்க, அல்லாஹுவே ரஹ்மானே, படைத்த ரப்பே, இவ்வளோ ஹாஜிகள் வந்த அந்த மாலிக் இப்னு முகமது ஹாரூன் பல்கியுடைய நீ பாவத்தை மன்னித்து விடு ரஹ்மானே, ஹஜ்ஜை கபூலாக்கி விடு ரஹ்மானே, ஏற்றுக்கொள்ளு ரஹ்மானே என்று அழுது அழுது அல்லாஹ்விடத்திலே தௌபாவை கேட்டுக்கொண்டு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார் மாலிக் இப்னு தீனார். உடனே கனவுல அப்படியே சொல்லி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கனவுலே மாலிக் இப்னு தீனார் செய்தியை சொல்லப்படுகிறது. மாலிக் இப்னு தீனார் அவங்களே, முகமது ஹாரூன் பல்கி அவங்களுடைய ஹஜ்ஜை ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டது, நீங்க அந்த அவங்க தௌபாவை ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டது என்று நற்செய்தி வருகிறது. சந்தோஷமாக, அதிர்ச்சியா சந்தோஷமா அப்படியே துள்ளி குதிக்கிறார் மாலிக் இப்னு தீனார். அசந்து அல்லாஹ் இடத்திலே அப்படியே மனமுருகி அல்லாஹ்வை சுதிச்சு ஓடோடுகிறார். முகமது ஹாரூன் பல்கி அவங்கள பார்ப்பதற்காக நெருங்கின்ற பொழுது அந்த அவரை சுற்றி கூடியிருக்கின்றார்கள். அங்கே கூட்டமாக சேர்ந்திருக்கின்றார்கள். நேராக உள்ள பார்க்கின்றார். அவங்க அப்படியே முகமது ஹாரூன் பல்கி அப்படியே இறந்து இருக்கிறார், மௌத்தாகி விடுகிறார். ஹஜ்ஜு செஞ்சு கொண்டு ஹஜ்ஜுடைய அந்த காலத்திலேயே மௌத்தாகி கடந்து கொண்டிருக்கார், மௌத்தாகி விட்டார். உடனே அவங்கள பார்த்து விட்டு மாலிக் இப்னு தீனார் அவங்க சத்தமா, முகமது ஹாரூன் பல்கி அவங்களே, உங்களுடைய தௌபா அல்லாஹ் கபூலாக்கி விட்டான், நீங்கள் சொர்க்கத்திலே உங்களுடைய தாயுடனே சந்தோஷமாக நீங்கள் இருந்து விடுவீங்கன்னு சொல்லி அந்த சந்தோஷத்தை அவங்க சத்தமாக அந்த கூட்டத்தில் எடுத்து சொல்லக்கூடியவங்களாக அவங்களுடைய மாலிக் இப்னு தீனார் அவங்க துவா செய்யக்கூடிய அந்த வரலாறு நம்முடைய மெய் சிலிர்த்த வைக்கிற சகோதரர்களே. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். இந்த ஒரு நிகழ்ச்சியை, சம்பவத்தை நாம் எல்லாம் அப்படியே ஒரு சற்று நிதானமாக சிந்திச்சோம்னு சொன்னால் மிகப்பெரிய தப்பு எங்கே நடந்திருக்குது? அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? மிகப்பெரிய தப்பு, மதுவினால மிகப்பெரிய பாவத்தை செஞ்சிருக்காரு. இந்த மது, மிகப்பெரிய மதுங்கிறது அது எல்லாத்துடைய தாய், பாவத்தினுடைய தாய். அதை அந்த ஒரு மதுவினால மனிதன் அப்படியே அழிஞ்சு போகிறான். ஆனால் இந்த காலகட்டத்திலே காலேஜு சிறியவங்க, 20 வயசு நம்ம இளைஞர்கள் சர்வசாதாரணமாக அதை என்ன செய்கிறாங்க, அது ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய விதத்திலே தான் இன்றைய காலகட்டம் அப்படியே பரவலாக அந்த மது அருந்தக்கூடிய நிலையை பார்க்கிறோம். சகோதரர்களை, வெக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது, சிந்திக்கப்பட வேண்டியதாக இருக்குது. அல்லா இடத்துல நம்ம தௌபா செய்யக்கூடியதாக இருக்கிறது. மிகப்பெரிய பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த மது ஒன்று செஞ்சால் போதும் வாழ்க்கையே வீணாகக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெரும் பாவம் தான் மது. மது அது மதுவிலே நாம் எல்லாம் அதை கூட இருக்கிறவங்களே என்ன செய்கிறாங்க, என்னங்க ஒரு வாரத்தில் வாரம் பூரா என்னுடைய பையன் வேலை செய்கிறான், ஒரு நாளைக்கு அந்த மதுவை அறிந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டுமே. வருஷத்தில் ஒரு பார்ட்டி, வருஷத்தில் ஒரு மேரேஜ், ஒரு பார்ட்டி செய்கிறாங்க, ஒரு தடவை அதை மது அறிந்து அந்த பார்ட்டியில் கலந்துக்கிட்டோமே, ஒரு என்ஜாய் பண்ணட்டோமே, என்னென்ன பெரிய பெரிய தப்பா அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவங்களே அதை ஒரு பெரிய தப்பாக எடுத்துக்கொள்ளாமல் அந்த மதுவை என்ன செய்யறாங்க, பார்ட்டி என்ற பேரில் இல்லை ஒரு என்ஜாய் என்ற பேரில் இல்லை ஒரு அசதி என்ற பேரில் வேலை செய்து களைச்சு போய் முடியல அசதி என்ற பேரில் அதை அப்படியே செய்கிறாங்க. அது என்ன ஆகுது, நாள் படையில் அதுக்கு அடிமையாகி அவங்களுடைய வாழ்க்கையை வீணடிக்கக்கூடிய வாழ்க்கை நம்ம பார்க்கணும் சகோதரர்களை. அப்படிப்பட்ட மிகப்பெரிய தவறை நாமெல்லாம் ஒருபோதும் சந்ததிகள், நம்முடைய பிள்ளை, நம்முடைய சமுதாயம் அதிலிருந்து விழிப்புணர்வு பெற வேண்டும். அந்த மதுவினால போதையினால மிகப்பெரிய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூகம் இஸ்லாமிய மஹல்லா கூடி இருக்கக்கூடிய மஹல்லாக்களிலேயே பார்த்தோம்னு சொன்னால் அதை கட்டுப்படுத்த முடியல. ஏராளமான மக்கள் அதில் அடிக்ட் ஆகிவிட்டார்கள். எனவே அல்லாஹ் இடத்துல அதிக அதிகம் நம்ம துவா செய்வோம். மதுவிலிருந்தும் கஞ்சாவிலிருந்தும் போதைப் பொருட்களிலிருந்தும் நம்ம பிள்ளைகளை நம்ம பாதுகாப்பு செய்ய வேண்டும். அதே போல் பெற்றோர்களை நம்ம ஒருபோதும் அவங்க நோவனை செய்யக்கூடாது என்பது நம்ம எல்லாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த தவறாக இருந்தாலும் பெற்றோர்களை நம்ம என்ன செய்ய வேண்டும், ஒரு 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 கோபத்திலையும் அவங்களை வந்து எதுவுமே செய்யாமல், அவங்கள துன்புறுத்தாமல், அவங்கள மனசை கஷ்டப்படுத்தாமல் நல்ல விதமான முறையிலே பெற்றோர்களை அழகான முறையில் வைத்துக் கொள்வது இந்த சம்பவத்தில் நம்ம எல்லாம் உணர பெற்றிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா வாழ்க்கையும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கை வாழக்கூடிய சிறப்பான வாழ்க்கை தந்த புரிவானாக. இன்னும் ஏராளமான இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கின்றார்கள். எல்லோருடைய ஹஜ்ஜும் அல்லாஹ் மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜை ஒப்புக்கொண்டு நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்க வேண்டும். ஹாஜி பெருமக்கள் செல்லுகின்ற பொழுது யார் யார் இடத்திலே என்னென்ன பாவம் என்னென்ன தவறுகள் செஞ்சு எல்லா இடத்தையும் பாவ மன்னிப்பு கேட்டு, குறிப்பாக தன்னுடைய தாய் தந்தை இடத்திலே அதிக அதிகமான அவங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டு, அவங்க ஏதாவது கோபத்தில் செஞ்சிருந்தா, ஏதாவது அறியாமல் செஞ்சிருந்தா அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அவங்களுக்கு ஹதியாக்களை செஞ்சு அவங்களுக்கு கண்ணியம் செஞ்சு விடைபெற்று ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று நாம் எல்லாம் அறிய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். எல்லோருடைய தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தர வேண்டும். நம்முடைய வியாபாரங்களை அல்லாஹ் பரக்கத்தாக்கி தர வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய ரிசல்ட்டுகள் எல்லாம் நல்ல மதிப்போடோடு வந்து அவங்க நல்லா படித்து ஒழுக்கமான பிள்ளைகளாக, பட்டதாரிகளாக, நல்ல வேலை வாங்கக்கூடியவங்களாக நம்முடைய பிள்ளைகளாக சாலிகான பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். அது மாதிரி திருமணம் முடிக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு அவங்களுக்கு பொருத்தமான ஜோடிகளை கொடுத்து அவங்களுக்கு நல்ல விதமான திருமணத்தை முடித்து கொடுக்க வேண்டும். உடம்பு சரியில்லாத பெற்றோர்களுக்கு அல்லாஹ் ஆஃபியத்தும் ஆரோக்கியம் தர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு சாலிஹான நல்ல அவனுக்கு பொருத்தமானவங்கள உள்ளவங்களாக கலிமாவை சொல்லி சிரித்த முகத்தோடு நம்மெல்லாம் சொர்க்கத்தை பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நல்ல ஒரு மௌத்தை நல்லா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.